வணக்கம். ATM கார்டு இருப்பவர்களுக்கு முக்கியமான சில அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது. வங்கி கணக்கு ATM கார்டு இருக்குன்னா கட்டாயமாக காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ATM பயன்படுத்துபவர்களா நீங்கள்? ATM கார்டுகளுக்கு பின்னால் மறைந்திருக்கும் கட்டணங்கள் பற்றி தெரியுமா? டெபிட் கார்டுகள் அன்றாட பண பரிவர்த்தனைகளுக்கு இன்றியமையாத ஒன்றாக மாறிவிட்டது. ஷாப்பிங் செய்வதற்கு, பணம் எடுப்பதற்கு மற்றும் UPI மூலயமாக பணம் செலுத்துவதற்கும் என பலவற்றிற்குமே ATM கார்டுகள் முக்கிய பங்கு வகிக்கிறது. பெரும்பாலான மக்கள் வங்கி கணக்கை திறக்கும் போதே ATM கார்டை பெறுகிறார்கள். ஆனால் பலருக்கும் அதன் பயன்பாடு தொடர்புடைய பல்வேறு கட்டணங்கள் குறித்து தெரியாமல் உள்ளது. இந்த கட்டணங்கள் வங்கியை பொறுத்து மாறுபடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கட்டுரையில் ATM கார்டுகளை வங்கிகள் விதிக்கும் கட்டணங்கள் குறித்து அனைத்தையும் பார்க்க போகிறோம். வருடாந்திர பராமரிப்பு கட்டணங்கள். உங்கள் டெபிட் கார்டை பராமரிப்பதற்கு, அதாவது வங்கிகள் வருடாந்திர பராமரிப்பு கட்டணத்தை வசூலிக்கிறாங்க. இந்த ஒரு கட்டணங்கள் பொதுவாக 100 முதல் ரூபாய் 500 ரூபாய் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. வங்கிக்கு வங்கி மாறுபடலாம். மேலும் இந்த ஒரு தொகை வெவ்வேறு வங்கிகளுக்கும் தகுந்தது போல மாறுபடும் என்பதை தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. கார்டு ரீப்ளேஸ்மெண்ட் சார்ஜ். உங்கள் ATM கார்டு சேதமடைந்தாலோ அல்லது தொலைந்து விட்டாலோ அதை மாற்ற வேண்டியிருக்கும் ஒரு சூழ்நிலை கட்டாயமாக இருக்கும். அப்படி மாற்றுவதற்கு வங்கிகள் குறிப்பிட்ட ஒரு தொகை வசூலிக்கிறார்கள். சில வங்கிகள் ATM கார்டு சேதம் அடைந்திருந்தால் கட்டணத்தை தள்ளுபடி செய்கிறார்கள். ஆனால் ATM கார்டுகளை தொலைந்தால் வேறு கார்டு வழங்குவதற்கு பொதுவாக 100 ரூபாய் முதல் 300 ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இதுவும் வங்கியை பொறுத்து மாறுபடும். பின்னர் அதாவது ரீஜெனரேஷன் கட்டணம். உங்கள் ATM கார்டின் பின் நம்பரை மறந்துவிட்டால் அதை மீண்டும் மாற்றி அமைப்பதற்கு வங்கிகள் கட்டணம் வசூலிக்கிறாங்க. பொதுவாக இதுக்கு 50 ரூபாய் முதல் 100 ரூபாய் வரக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. பணம் எடுப்பதற்கான கட்டணம். நீங்கள் வங்கி கணக்கு வைத்திருக்கும் வங்கியின் சொந்த ATM-இலிருந்து பணம் எடுத்தால் கூட கட்டணம் எதுவும் வசூலிக்கப்பட மாட்டாது. ஆனால் மற்றொரு வங்கியின் ATM-இல் பணம் எடுத்தால் ஒரு பரிவர்த்தனைக்கு கிட்டத்தட்ட 10 ரூபாய் முதல் 30 ரூபாய் வரை கட்டணம் விதிக்கப்படலாம். ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு இவ்வளோ தான் ஃப்ரீயாக ATM-இல் பணம் எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணிக்கை இருக்கும். அதை மீறி நீங்கள் வெளி இடத்துல போடும்போது உங்களுக்கு பணம் பிடித்தம் செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது மக்களே. இது வங்கியை பொறுத்து மாறுபடும். மேலும் உங்கள் சொந்த வங்கி ATM-இலிருந்து பணம் எடுப்பதற்கு தினசரி வரம்புகள் உள்ளன.
அது மட்டுமின்றி ஒரு மாதத்திற்கு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான இலவச பரிவர்த்தனைகள் செய்து கொள்ளலாம். சர்வதேச பரிவர்த்தனை கட்டணங்கள், வெளிநாடுகளில் உங்கள் டெபிட் கார்டை பயன்படுத்தி பணம் செலுத்துவது அல்லது பணம் திரும்ப பெறுதல் ஆகியவற்றிற்கு சர்வதேச பரிவர்த்தனைகள் கட்டணங்களை செலுத்த வேண்டும். கட்டணங்கள் வங்கிக்கு வங்கி பொதுவாக வேறுபடும் மக்களே. பொதுவாக உள்நாட்டு பரிவர்த்தனைகள் கட்டணங்களை விட அதிகமாக இருக்கும். இந்த ஒரு கட்டணங்கள் குறித்து தெரிந்து கொள்ள உங்கள் டெபிட் கார்டை திறம்பட நிர்வகிக்க உதவும் மக்களே. அது மட்டுமின்றி தேவையற்ற கட்டணங்களையும் தவிர்க்க உதவும். ஆனால் சரியான கட்டணங்கள் குறித்து தெரிந்து கொள்ள உங்கள் வங்கி இணையதளத்தை நீங்கள் பார்வையிட வேண்டும் என்பது போல சொல்லியிருக்கிறாங்க. இந்த காணொளி உங்களுக்கு இப்போ தான் புதுசாக பார்த்துருப்பீங்க, பயனுள்ள இன்ஃபர்மேஷனாகவும் இருந்திருக்கும். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள்.